இருங்க. நான் ஒரு ஆத்மா.
நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. நான் ஒரு ஆத்மா.
நல்லது. ஓம் சாந்தி சொல்லுங்க.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நல்லது. இப்போது நீங்கள் எங்கே வந்திருக்கீங்கன்னா, இது கடவுளுடைய வீடு. இப்போ நம்ம அம்மா அப்பா இருக்காங்கன்னா அவங்ககிட்ட போய் என்ன செய்வோம்? நமக்கு தேவையில்லை கேட்டு வாங்குவோம் இல்லைங்களா? அம்மா எனக்கு காய்ச்சல் அடிக்குது, அம்மா நான் படிக்க போகிறேன், எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அது கொடுங்க, எல்லாம் கேட்போம், உரிமையோடு கேட்போம் இல்லையா? அப்போ அது மாதிரி உயிருக்கு அப்பா யார் தெரியுமா? கரெக்ட். உயிருக்கு அப்பா யார்? இறைவன். அவருடைய பேர் என்ன, உருவம் நமக்கு தெரியுமா? தெரியாது. அதை தான் அவர் சொல்கிறாரு, குழந்தைகளே எப்படி இந்த உடலுக்கு அம்மா அப்பா இருக்காங்களோ, அம்மா அப்பா இல்லாமல் நமக்கு இந்த உடம்பு கிடையாது இல்லையா? அப்போ உடலுக்கு அம்மா அப்பா இருக்கிறது மாதிரி உயிருக்கு அம்மா அப்பா யாருன்னா கடவுளாகிய நான். அப்போ உயிர் எங்கே இருக்குது நம்மகிட்ட? நம்ம உயிர் எங்கே இருக்குது இந்த உடம்புல? எங்கே இருக்குது இந்த உடம்புல? தெரியாது. அதுக்கு பாபா சொல்கிறாரு, பொட்டி எங்கே வைக்கிறோம்? ரெண்டு புருவ மத்தியில் வைக்கிறோம். எங்கேயோ எங்கேயும் நம்ம வைக்கிறதில்ல. ஏன் எங்கே வைக்கிறோம்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக இருக்கக்கூடிய இடம் அந்த புருவ மத்தி தான். புரியுதா உங்களுக்கு? இது கீழே வந்தால் தான் ஆணும். நீங்கள் சொன்னீங்க நான் ஒரு ஆம்பளை, நீங்கள் ஒரு பொம்பளைன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி பாகுபாடு வரும்.
கிளம்புறாங்க அவங்க. மூணாயிரம் கட்டுக்கா மூணு உட்கார முடியாம கல்ல உட்காந்துருக்காங்க.
அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இடம் என்ன? புருவமத்தி. அங்கே அந்த புருவமத்தியில் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல நாம் பொட்டு வைக்கிறோம். ஆக எல்லாருமே புருவமத்தியே பார்த்து பேசுங்களேன், ஏதாவது விகற்பங்கள் வருமா? புருவமத்தியை விட்டு கிளம்பி கீழே வரும்போது தான் நம்முடைய பார்வையெல்லாம் மாறும்போது நமக்கு என்ன ஆகுது? பல்வேறு விதமான விகரமான எண்ணங்கள் வருது, வீணான எண்ணங்கள் வருது. ஒன்று காமம் வருது, இல்லை கோபம் வருது, இப்படி ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்துடுது. இங்கே தான் வைக்கணும்.
அங்கதான் வைக்கணும். அதுக்கு பிற்பாடு கீழே இறங்கையில தானே.
அப்போ ஆண் பெண் அனைவருமே எங்கே இருக்கிறாங்கன்னா ஆத்மா எங்கே இருக்குது? ரெண்டு புருவமத்தில் இருக்குது. இந்த உணர்வோடு ஒவ்வொருத்தனும் பார்த்து பேசணும். இப்போ இந்த உயிராகிய ஆத்மாவுக்கு அப்பா தான் பரமாத்மா சிவம். அவர் எங்கே இப்படி இப்படி காப்ப புள்ளியாக தானே இருக்கார்.
ஜோதியாக தான் இருக்கார். அங்கே பாருங்கள், கடவுளுடைய உருவம் ஜோதி. அப்போ ஆத்மா நாமளும் ஜோதி புள்ளி, பரமாத்மாவும் ஜோதி புள்ளி. எப்படி உடலுக்கு காய்ச்சல் வந்தால் நம்ம அம்மா அப்பா கூப்பிட்டு சொல்லி டாக்டரை கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறோம். உடம்புக்கு தேவையான பசிக்குன்னு சொன்னால் சாப்பாடு கொடுமா அம்மாட்ட கேட்குறோம், ட்ரெஸ்ஸு கேட்குறோம், அப்பாட்ட கேட்குறோம். அது மாதிரி நான் ஆத்மா அப்படிங்கிறத உணர்ந்து பரந்தாமத்தில் சிவன் இருக்கிறார் மேலோகத்தில். அவர் நீங்கள் ஒரு கணம் அன்போடு நினச்சா போதும், ஓடி வந்து உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்வார்.
அதைத்தான் சாமி நம்பிட்டு கிடக்குறோம். இந்த இதை
அதுக்கு பேர் தான் ராஜயோகம். ஆக நீங்கள் வந்திருக்கிறது கடவுளுடைய வீடு. ஆக ஆத்மா அழிவில்லாதது. உடல் வந்து உபயோகம்லாம் உடனே இந்த உடலை விட்டுட்டு ஆத்மா இன்னொரு தாயுடைய கர்ப்பத்தில் பிறந்து வேறு குடும்பத்தில் வேறு பேரில் பிறந்து வரும். இது தெரியாத காரணத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? அழுகிறோம்.
ம்.
இது தெரியாத காரணத்தினால தான் நாம் அழுகிறோம். ஆனால் உடல் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்குள்ளே போகக்கூடியதான். ஆனால் உயிர் என்ன செய்யும்? இந்த உடம்புல வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன கர்மங்கள் செய்யுதோ அதுக்கேற்ப மற்றொரு ஜென்மத்தில் உயர்வான குடும்பத்திலேயோ அல்லது தாழ்வான குடும்பத்திலேயோ அதாவது செஞ்ச கர்மத்திற்கு ஏற்ப தன்னுடைய பிறப்பை எடுத்து இந்த பூமியில் தன்னுடைய வாடகத்தை நடிக்கும். இந்த உணர்வு இருந்தால் போதும், நாம் அனைவருமே ஆத்மா. என்னுடைய அப்பா சிவன் இருக்கிறாரே, எனக்கு என்ன கவலைங்க, அன்போடு நீங்கள் நினைங்க. பொட்டு வைக்கும் போதெல்லாம் நான் ஆத்மான்னு உங்கள் உணர்வு மனசில் சொல்லுங்கள்.
ம்.
எனக்கு அப்பா பரமாத்மா மேலே இருக்கிறாரு, அவர் அன்போடு நினைக்கணும் அப்படின்னு நினச்சி எங்கேயும் போங்க, உங்களுக்கு எந்த கவலையும் வராது. பரமாத்மா உங்களுக்கு கூடயே இருக்கக்கூடிய தன்மை தெரியும் உங்களுக்கு.
ம்.
சரிங்களா? இன்னிலாம் அந்த மாதிரி சொல்லுவீங்களா?
சொல்கிறேன் சாமி.
சரிங்களா? இப்போ யார்?
பெண்கள் ஆத்மா.
ஆத்மா. நமக்கு அப்பா யார்? சிவபாபா, சிவபரமாத்மா.
ம். ம்.
சரிங்களா? நாம் ஆத்மா, ஆத்மாவுக்கு அப்பா பரமாத்மா சிவம்.
ம்.
இந்த உணர்வோடு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, கடவுள் உங்கள் கூடவே இருக்காருன்னா அப்புறம் எங்கிட்ட வந்து அடுத்து வந்து என்கிட்ட சொல்லுங்கள்.
சரி சொல்கிறேன் சாமி.
சரிங்களா? சரி, நல்லது. இப்போ எல்லாம் பிரசாதம் வாங்கிக்கோங்க. அவங்களையும் வர சொல்லுப்பா.
இந்த ஆள்.